ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குனா வேற எதுவும் இல்லை குழந்தைங்களா, அது டெய்லியும் நம்ம கூடவே தான் இருக்கும். உதாரணத்துக்கு பசுமாடு பால் கறக்கும், காளை மாடு விவசாயத்துக்கு உதவி செய்யும். சரி, நம்ம இப்போ என்னென்ன வீட்டு விலங்குகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆடு,
ஆடு,
பசுமாடு,
பசுமாடு,
காளை மாடு,
காளை மாடு,
எருமை மாடு,
எருமை மாடு,
குதிரை,
குதிரை,
கழுதை,
கழுதை,
வாத்து,
வாத்து,
சேவல்,
சேவல்,
கோழி,
கோழி,
வான்கோழி,
வான்கோழி,
முயல்,
முயல்,
செம்மறி ஆடு,
செம்மறியாடு,
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
ஒட்டகம்,
ஒட்டகம்,
பன்றி,
பன்றி,
கிளி,
கிளி,
புறா.
புறா.
வீட்டு விலங்குகளோட பெயரை இன்னொரு முறை சொல்லலாம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா. ஆடு, பசுமாடு, காளை மாடு, எருமை மாடு, கழுதை, நாய், பூனை, கோழி, சேவல், பன்றி, கிளி, புறா, வான்கோழி, முயல், ஒட்டகம், குதிரை, வாத்து, செம்மறி ஆடு. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.